வணக்கம். இப்போ நான் வந்து இந்த மாடலில் தொப்பி பின்ன போகிறேன். அப்புறம் அந்த பேபிக்குரிய தொப்பி சைவ zero to three month zero to three மந்த்துக்குரிய தொப்பி பின்ன போகிறேன். இப்போ என்னென்னு பின்னுறேன்ட்டு பார்ப்போம். நான் இதுக்கு வந்து ரெண்டு கலர் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரேஞ்சும் பச்சையும் செவ்வளனியும் பச்சை கலர்லேயும் பின்னிருக்கிறேன். இப்போ இது வந்து இப்போ மஞ்சளும் பச்சையும் எடுத்துக்கிறேன். அதாவது மாம்பழம் மஞ்சள் கலர் மாம்பழம் மற்ற இலைக்கு பச்சை. இப்போ இப்படி அதுக்கு அப்புறம் நாலு தசம் நோ அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியும், இது இலை பின்னுறதுக்கு மூன்று தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பின்னுறேன்னு பார்ப்போம். முதல் வந்து இப்போ வளமை மாதிரி முடிச்சு போட்டுட்டு இருபத்தஞ்சி செயின் பின்ன பார்ப்போம். ஒன்று, உங்களுக்கு தெரியும் இப்படி செயின் பின்ன, ரெண்டு, மூன்று, அப்படி இருபத்தஞ்சி செயின் பின்னிட்டு காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் நீட்டாக வேணுமென்றதுக்காக என்ன ஒரு அஞ்சு செயின் எக்ஸ்ட்ரா பின்னப்போன். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பது பின்னி வச்சுக்கிறேன். இப்போ ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ளே ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஸு எப்படி கொடுத்து எடுத்து ஒன்று ரெண்டு மூன்று செயின் மேலே நிற்க மூன்று இது இப்படி பின்னுறேன். இப்படி எடுத்து இதுக்குள்ளே கொடுத்து இப்படி பின்னுறேன். இது ஃபுல்லாக ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு இதே மாதிரி இப்படி ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரி ஃபுல்லாக பின்னிட்டேன். இதில் நம்ம இருபத்தெட்டு ஹாஃப் டபுள் க்ரோஸு வேறு வேண்டாம். நான் முப்பது பின்னினான், மூன்றாவது செயினுக்கு பின்னினான் அது முப்பது. ஆனால் இதில் வந்து இதையும் சேர்த்து அந்த மூன்றாவதுக்கு பின்னினதையும் சேர்த்தா இருபத்தொம்பது வரும். இப்போ வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு செயின் பின்னி இப்படி திருப்பிட்டு இப்போ நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பினா இப்படி தெரியும். நான் வந்து இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பின் பக்கத்துக்கு இருக்கிற செயினின் பின் பக்கத்துக்குள்ளே கொடுத்து ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். இப்போ இந்த பின் சைட் பின் பக்கத்துக்கு இருக்கிற இதுக்குள்ளே கொடுத்து ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்ன போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதில் டிசைன் வந்து இப்படியான ஒரு டிசைனுக்கு வேறு அப்படி பின்னிக்க நம்ம பின் பக்கத்துக்கு இப்படி கொடுத்து இந்த இதுக்குள்ளே பேக் லூப்புக்குள்ளே கொடுத்து பின்னணும். இப்போ உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன் இந்த வரியை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டிசைன் வரும். இந்த தொப்பி வந்து நான் இருபத்தஞ்சி செயின் பின்னிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருபத்தஞ்சி செயின் பின்னி மூன்றாவதுக்குள்ளே ஒன் ஹாஃப் டாப் க்ரோஸை பின்னினான். இது வந்து முப்பது பின்னுறேன். கொஞ்சம் மடித்து வடிவாக நீட்டாக இருக்குமென்றக்காக நான் முப்பது செயின் பின்னி பின்னினான். நீங்கள் இப்போ தலையின் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் அளந்து பிள்ளைன்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி பின்னலாம், என்ன சைஸுக்கு. இப்போ ரெண்டு செயின் பின்னிட்டு வளமை மாதிரி பின்பக்க இதுக்குள்ளே கொடுத்து ஒன் ஹாஃப் டாக் க்ரோஸு பின்னணும். புதுசாக பின்னுறாக்கள் வந்து சில நேரங்களில் வந்து கம்பியை நூலை டைட் பண்ணி இறுக்கி இழுத்து பின்னினா அப்படி இல்லை. அளவான இதில் அகலம் தொய்யவும் பின்னக்கூடாது, ஆக டைட்டாகவும் இழுக்கக்கூடாது. நார்மலாக சாதாரணமாக போட்டு பின்னினா. இப்போ வந்து நான் ஒரு இது வந்து இருபத்தி நாலு வரி பின்னினான். இப்படி இருபத்தி நாலு வரி சுத்த வர பின்னினான். இது வந்து ஒரு இருபத்தாறு வரி கிட்ட பின்ன போகிறேன். பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் இருபத்தாறு வரி பின்னிட்டேன். அப்போ ரெண்டையும் ஒண்டா ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து ஒண்டா பின்ன போகிறேன். அதுக்கு இப்படி ஒன் செயின் பின்னி அப்படி விட்டுட்டு இப்படி எடுத்து இந்த செயின் அல்லது இப்படி உங்களுக்கு ஈஸியாக இப்படி கரெக்டாக ரெண்டையும் சேர்த்து ஒன்றடியாக எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போடணும். இதுக்கே சரி நேர கொடுத்து பின்னணும். இல்லைன்னு சொன்னால் மேலே கீழேயாக வந்துடும். இங்கே இந்த பக்கம் இதுக்குள்ளால செயினுக்கால கொடுத்து அடுத்த பக்கம் கொடுத்து இப்படி எடுத்து இப்படி கொடுத்து இப்படி எடுத்து இப்படி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இப்போ கடைசி இதுக்காக கொடுத்துட்டு நான் இப்போ வந்து கரெக்டாக இந்த நூலை ஜாயின் பண்ண போகிறேன். ரெண்டா மேலுக்கு இப்படி பின்னுறதுக்கு இப்போ கரெக்டாக இதுக்கு இதை கொண்டு வந்து இழுத்துட்டு ஒன் செயின் பின்னிட்டு இதை இப்படி கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ இது கலராமல் டைட்டாக இருக்கணும்னா இதை இதோட சேர்த்து கட்டலாம். இப்போ வந்து இது வெளிப்பக்கம், இதை நீங்கள் உள்ளுக்கு விடு இப்படி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ வந்து நான் வந்து இப்போ நீங்கள் பெரிய கம்பியால் பின்னினும் பின்னலாம். நான் இப்போ சின்ன கம்பியால் பின்ன போகிறேன். நீங்கள் எப்படின்னா பின்னின அதே கம்பியால் அஞ்சு மில்லிமீட்டர் க்ரோசியாலேயே பின்ன போகிறீங்கண்டா, க்ரோசி குக்கால் பின்ன போகிறீங்கன்னா பின்னலாம். நான் சின்னனை மாற்றிட்டேன், சின்னனால் பின்ன போகிறேன். இப்போ வந்து ஒன் சிங்கிள் க்ரோஸு சுத்த வர பின்ன போகிறேன். ஒன் செயின் பின்னி நான் ஆல்ரெடி எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்ன போகிறேன். நார்மலாக இது இருபத்தாறு வரி இருக்கிற நாடி நார்மலாக இருபத்தாறு சிங்கிள் க்ரோஸு வரும். இப்படி இஞ்சான சுத்த வர பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து சுத்த வர பின்னிட்டேன். முதலாவது செயினுக்குள்ளே கொடுத்து முடிச்சிட்டு ஒன் செயின் பின்னி இப்போ வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஸி சாரி ரெண்டு சிங்கிள் க்ரோஸையும் ஒண்டா சேர்த்து பின்ன போகிறோம். இதையும் இதையும் சேர்த்து ஒரு பின்ன, அதே மாதிரி இதையும் இதையும் சேர்த்து ஒரு பின்னல், இதையும் இதையும் இப்படி சுத்த வர பின்னி கொண்டே போகணும். கடைசியாக வந்து ஒரு அஞ்சு இப்படி ஒரு அஞ்சு மி மிஞ்சும் வரைக்கும் இப்படியே சுத்த வர பின்னி கொண்டு போகணும். ரெண்டு சிங்கிள் க்ரோஸையை ஒண்டா அப்படியே பின்னி கொண்டு தொடர்ந்து போகணும். இதுக்கு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டு அப்படி தொடங்காமல் அப்படியே பின்னி கொண்டு போகணும். எத்தனை வரி என்னாலும் அப்படியே பின்னி கொண்டு கடைசியில் வந்து ஒரு அஞ்சு பின்னல் மின்னு ச இது இப்படி அஞ்சு மிஞ்சி மட்டும் பின்னி கொண்டு போகணும். இப்போ பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னி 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 குறைச்சி இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு இருக்குது. அப்போ அது அஞ்சு ஆக்கணும். இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு என்ன ஆறு வருது? சாரி, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இப்போ அஞ்சு வந்துட்டுது. ஒன் செயின் பின்னி ஒன் சிங்கிள் க்ரோஸு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இப்போ இப்படியே கொடுத்து சிங்கிள் க்ரோஸை பின்னி கொண்டு சுத்த வர திரும்ப திரும்ப பின்னி கொண்டு போகணும். நீட்டு காம்பு மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளோ உயரத்துக்கு பின்னணும். நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு பின்னலாம். இதே மாதிரி இந்த அளவு காணும் அண்டா அப்படியே கொண்டு வந்து கொடுத்து இதுக்கால எடுத்து முடிச்சிட்டு மிச்ச நூலை அப்படி வெட்டிட்டு நம்ம இதை வந்து உள்ளுக்கால கொடுத்து இழுத்து விடணும். இந்த தொப்பி வந்து இந்த இலையை வந்து அப்படி இதை நாங்கள் தட்டி விடலாம். தட்டி போட்டு மிச்ச நூலை உள்ளுக்கு இழுத்து விட்டுட்டு புட்டி விடுறேன். அதே மாதிரி இதையும் இந்த பக்கத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைக்கு வடிவான தொப்பி ரெடி. ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கு நல்ல வடிவாக இருக்கும். பேபிக்கு போட்டு பேபிக்கு போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வணக்கம். இப்போ வந்து இந்த சுருள் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். அப்படியே இந்த இதையும் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பின்னலாம், கஷ்டப்பட தேவையில்லை அகலம். அதுக்கு நான் வந்து மூன்று தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். அது பச்சை கலர் நூல். சாரி, இப்போ முடிச்சு போட்டுட்டு இருபது செயின் பின்னப்பேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு, அப்படி இருபது செயின் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது செயின் பின்னிட்டேன். இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டாவதுக்குள்ளே கொடுத்து சிங்கிள் க்ரோஸே பின்னிட்டேன். இப்போ திருப்ப அதே இதுக்குள்ளேயே கொடுத்து என்ன ஒரு சிங்கிள் க்ரோஸே பின்னணும். இப்படி இருபதுக்குள்ள இருபதுக்குள்ளேயும் இவ்விரண்டு சிங்கிள் க்ரோஸே பின்னணும். ஒன்றுக்குள்ளே ரெண்டு சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒவ்வொரு இப்படி பின்னி கொண்டு வர ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்டவாளில் அது சுருண்டு கொண்டு வரும். இப்படி ஃபுல்லாக பின்னிட்டு காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னி முடிஞ்சுது. பின்னிட்டு இப்படியே தொடர்ந்து ஒன்று ரெண்டு ரெண்டு மூன்று நாலு இருபத்தஞ்சி செயின் பின்ன போகிறேன். நான் இருபத்தஞ்சி செயின் பின்னிட்டேன். வழமை மாதிரி ரெண்டாவது கொடுத்து ரெண்டு சிங்கிள் க்ரோஸு பின்ன போகிறேன். இருபத்தஞ்சி செயினுக்குள்ளேயும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி செயினுக்குள்ளேயும் இவ்விரண்டு சிங்கிள் க்ரோஸு இதே மாதிரி பின்ன கடைசி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பின்னியாச்சு. இப்போ பின்னி முடிச்சிட்டு இந்த முதலாவதுக்குள்ளே, அதாவது மற்ற பக்கம் பின்னினது இல்லை, இதுக்குள்ளே கொடுத்து அப்படியே எடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு கொஞ்சம் நூலை விட்டு இதில் போய் கட்டுறதுக்காக சொட்டு நூலை விட்டு கட் பண்ணுறேன். சுற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி. அதாவது தொப்பியில் இப்படி மேல் பக்கத்துக்கு இப்படி கட்டுவோம். இப்போ வந்து என்னென்று இப்படி இலை பின்னுறான்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டப்பட தேவையில்லை. இதே கம்பியாலேயே மூன்று தசம் அஞ்சு மீட்டர் கம்பி எடுத்து வளமை மாதிரி முடிச்சு போட்டுட்டு பதினாலு செயின் பின்ன போகிறோம். பதினாலு செயின் பின்னிட்டேன். இப்போ வந்து அஞ்சாவது செயினுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவது செயினுக்குள்ளே இப்படி அஞ்சாவது செயினுக்குள்ளே ஒன் பார்த்திங்கன்னா கம்பியில் ஒன்று ரெண்டு தரம் இப்படி சுற்றிட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவதுக்குள்ளே இப்படி கொடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டாக விட போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு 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 இப்போ ஒன்று ரெண்டு தரம் சுற்றி அதே அஞ்சாவதுக்குள்ளேயே இப்படி கொடுத்து எடுத்து ரெண்டு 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 நூலாக வருவேன். ரெண்டு ரெண்டு திருப்ப அப்படி ரெண்டு தரம் சுற்றி இப்போ வந்து நாங்கள் இந்த சைட்டுக்கு எப்படி பின்னுறோமோ அதே மாதிரி தான் மற்ற பக்கம் சைட்டுக்கும் பின்னணும். சரியா? அப்போ மூன்று நாலாவது அஞ்சாவது. இது வந்து ரிபிள் குரோசின்னு சொல்கிறது. அப்போ இதை விட்டு ரெண்டு நாலு அஞ்சு இருக்கு. இது வந்து ட்ரிபிள் க்ரோசி, டபுள் க்ரோசிக்கு ஒருக்கா சுற்றுவோம். இது வந்து ட்ரிபிள் க்ரோசி. இப்போ பக்கத்து இதுக்குள்ளே இப்படி கொடுத்து வளமை மாதிரி ஒன்று ரெண்டு ரெண்டாக விடப்போம். இப்படி திருப்ப இப்படி சுற்றி பக்கத்து இதுக்குள்ளே கொடுத்து ரெண்டு ரெண்டாக விடப்போம். திருப்ப இப்படி ரெண்டு தரம் எடுத்து ட்ரிபிள் க்ரோஸை பின்ன போகிறேன். பக்கத்து இதுக்குள்ளே கொடுத்து, அதாவது மூன்று தனி ட்ரிபிள் க்ரோஸை பின்னிருக்கணும். ஒன்று ரெண்டு மூன்று. அடுத்தது வந்து டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். இப்படி கொடுத்து பக்கத்து இதுக்குள்ள டபுள் க்ரோஸை, அடுத்ததுக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அடுத்ததுக்கு வந்து ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அதாவது படிப்படியாக அந்த இறங்கி கொண்டு வரும், உயரத்தில் இருந்து அந்த ஏறு வரிசை இறங்கு வரிசையில் வரும். இப்போ ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ ஒரு சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறேன். இப்போ கடைசிக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் முடிக்க பின்னுவோம். அப்படியே ஸ்லிப் ஸ்டிச் பின்னி ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி இதுக்குள்ளே ஸ்லிப் ஸ்டிச் பின்னினதுக்குள்ளேயே திருப்ப ஸ்லிப் ஸ்டிச் போட போகிறேன். போட்டுட்டு இந்த பக்கம் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னினானല്ലോ, அது அதுக்கு நேர sorry single crochet sorry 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 single crochet பின்னினா அதுக்கு இல்லை, அதுக்கு நேராகவே மற்ற பக்கத்துக்கு இப்போ இது மற்ற சைட் பின்னுறேன். இது வந்து ஏறு வரிசையில் போகுது. சிங்கிள் க்ரோஸே பின்னலாம். பக்கத்து இதுக்குள்ளே ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னினான், மற்றதுக்குள்ள இன்னொரு ஹாஃப் டபுள் க்ரோஸு. அதாவது உங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து இறங்கு வரிசையில் வர இது ஓர்டரில், அதே மாதிரி இங்கே ஏறு வரிசையில் போக போகிறோம். இங்கே இந்த மேலே பின்னினா இங்கே கீழே இருந்தால் அப்படி. இப்போ ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ வந்து தனித்தனியாக ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஸு ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஸு. இப்போ ஒன் டபுள் க்ரோஸை பின்னுறேன். இப்போ மற்ற பக்கம் எப்படி பின்னினோமோ அதே மாதிரி இதுக்கு இன்னொரு ஒன் டபுள் க்ரோஸு மேலுக்கு பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸை பின்னப்பான். இப்போ வந்து ட்ரிபிள் க்ரோஸே பின்னப்பான். இஞ்சால மூன்று ட்ரிபிள் க்ரோஸை தனித்தனியாக பின்னின மாதிரி இஞ்சால் பக்கத்துக்கும் பின்னப்படும். ஒன்று ரெண்டு ரெண்டாக அப்படி விடணும். இதாண்டி மூன்று தனி ட்ரிபிள் க்ரோஸை பின்னினாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு பின்னுறோம். ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ளே இந்த பக்கத்துக்கு அஞ்சு ட்ரிபிள் க்ரோஸை பின்னின மாதிரி இதுக்குள்ளே அதே இதுக்குள்ளேயே அஞ்சு ட்ரிபிள் க்ரோஸை பின்ன போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு. அஞ்சு ட்ரிபிள் க்ரோஸு பின்னிட்டோம். இதில் வந்து அஞ்சு செயின் ஞாபகம் இருக்கும். அஞ்சு அஞ்சாவதுக்குள்ளே தான் நான் கொடுத்து பின்னினாங்க. அதே மாதிரி இந்த இடம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு செயின் பின்னி கொண்டு வந்து இதுக்குள்ளே முடிக்கலாம். இப்போ வந்து ஒன்று, ரெண்டு செயின் பின்னிட்டு மூன்று செயின் பின்னி ரெண்டு செயின் பின்னிட்டு இப்போ இது சொட்டு நூல் விட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இலை ரெடி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இதை கொண்டு வந்து இந்த கட்டின மாதிரி இதில் மஞ்சள் கலர் தொப்பி பின்னின அதில் கட்டுவோம்.